தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பூந்தி லட்டு. நல்லா சாஃப்டான பூந்தி லட்டு எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது தேவையான பொருள் 1 கப் சர்க்கரை, 1 கப் வந்து உங்களுக்கு வந்து லட்டு மாவு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இதோ லட்டு பேசண்டாக இருக்கும் உங்களுக்கு, அதை எடுத்துக்கோங்க. இல்லை கடலை மாவு இருந்தால் கடலை மாவு எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிராம்பு 2, இது வந்து குங்குமப்பூ கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதில் கலர் ஆட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கலர்ஸ் ஆட் பண்ணலாம், நான் அதெல்லாம் ஆட் பண்ணல. இப்போ வந்து ஃபஸ்ட்டு சுகர் சிரப் வைப்போம். இப்போது சர்க்கரை பாவு ரெடி ஆகட்டும். இந்த மாவு எடுத்து நம்ம தோசை மாவு பதத்தில் கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். ஃபஸ்ட்டு ஒரு டொமேட்டோ ஊற்றிருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த கட்டி இல்லாமல் நல்லா கைவிட்டு பிழிஞ்சுக்குங்க, ஏன்னா கட்டி இருக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோசை மாவு பதத்துலேயே ரெடி பண்ணிட்டேன். அதாவது அந்த டம்ளரில் நான் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு 3 பொட்டு மட்டும் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சுகர் வந்து ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் ஊற்றுங்க. என்ன கெட்டியாகாமல் இருக்கும். சர்க்கரை பாவு வந்து ஆறிடுச்சுன்னா ரொம்ப கெட்டியாயிடும் பார்த்தீங்களா, அது இல்லாமல் இருக்கும். போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு ஆயில் வச்சுடுவோம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, சேம் டைம் ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தூவுங்க.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது, ஏன்னா பூந்தி சிகப்பாக்கெல்லாம் ஆகக்கூடாது, மஞ்சளாகவே தான் இருக்கணும், கருகிடும். ஸோ அதனால் இப்படி உதறிட்டே இருந்தீங்கன்னா ஒரே இடத்துல விழாமல் எல்லா இடத்துலையும் உதறி விழும். போதும். இப்போ அதை எடுப்போம். ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் போதுங்க, எடுத்துடலாம். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் ஒரே ஒரு பூந்தி மட்டும் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், மறுபடியும் போடுறேன். நல்லா உதறி விட்டிங்கன்னா தான் எல்லா இடத்துலையும் விழும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சுட்ட 2 அடசை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இனிமேல் சுட போகிறதெல்லாம் தனியாக எடுத்து வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி வந்து நான் இதில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் ஆஃப் எடுத்ததெல்லாம் பாதி மிக்சியில் போட்டிருக்கேன். ரொம்ப கிரைண்ட் அரைச்சிடாதீங்க, சும்மா ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து லைட்டாக அரைச்சதும் அரைக்காதும் ரெண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சர்க்கரை பாவு போட்டுக்கலாம். நான் சர்க்கரை பாவில் வந்து கொஞ்சமாக கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அந்த முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டு உருண்டை பிடிப்போம். இப்போது லட்டு ரெடி. 2 மினிட்ஸில் லட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். அனைவருக்கும் எங்கள் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.